ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் ஒரே மாதிரி chutney செய்யாமல் ஒரு முறை டேஸ்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி பொட்டுக்கடலை இருந்தால் போதும், நம்ம டக்குன்னு இந்த சட்னியை பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா வந்து அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் ரெண்டு நறுக்கின பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து மூணு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சோண்டு கல்லுப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மூடி போட்டு வச்சோம்னா வந்து நம்மளுக்கு டக்கு நம்மளுக்கு வெங்காயம் தக்காளினா வதங்கி வந்துடும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இன்னும் நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வதங்கணும். இப்போ இதில் வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் நாலு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இது இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் புதினா இருந்தாலுமே கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்போவுமே வந்து chutney செய்யும்போது கொஞ்சோண்டு கொத்தமல்லி இல்லைன்னா வந்து புதினா சேர்த்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்படி அந்த சூட்லேயே வந்து லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு மிக்சி ஜாரில் ரெண்டு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது பவுலில் மாற்றிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் ஊ ஊற்றிடலாம். பாருங்கள், chutney வந்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இதில் தாளித்து கொட்டிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் போட்டு நல்லா தாளித்து அதை கொட்டிடலாம். அவ்வளோதான், சூப்பரான நம்மளுக்கு chutney ரெடி ஆயிடுச்சு. இந்த chutney இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான இட்லிக்கு இந்த chutney வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னு கூட தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற சமையல் வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.